எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே விளங்கு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு திருநாள் வாழ்த்துக்கள் நிறைய நல்லது நடக்கட்டும் இறைவன் கூட இருக்கட்டும் எங்களுடைய ஊருடைய தாயார் ஆண்டாளம்மா கூட இருக்கட்டும் ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இது ஒரே நாடு பத்திரிகையை வந்து வெறும் மூணு பேர் வச்சுட்டு எங்கள் அண்ணன் நம்பினாரன் எப்படி செயல்படுத்துறாருன்னு எனக்கு ஒரு தெரியும் அதுக்கு வந்து சந்தாதாரர்கள் எவ்வளோங்கிறது மட்டும் இல்லை உள்ள கான்ட்ரிபியூட்டர்ஸே வந்து ரொம்ப பெரிய சேலஞ்சிங் பட் வந்து திரு நாராயணன் அவர்களை நம்பி எதையும் கொடுக்கலாங்கிறனால தான் அவருக்கு நம்பி நாராயணனே பேர் வச்சாங்க சங்கத்துலேருந்து வளர்ந்தவங்க அப்புறம் அப்படி தான் இருப்பாங்க என்ன கிடைக்குது அப்படிங்கிறலாம் இல்லாமல் என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வேலை பார்க்கக்கூடியவங்க அப்படி இருக்கிறாங்க நான் பார்த்துக்க அவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக தியாகம்தான் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டதே அது வந்து இத நான் சொல்லல எங்கள் அண்ணன் திருமாவளவன் சொல்லியிருக்கிறார் உண்மையிலேங்க இன்னைக்கு காலையில ஒரு பொதுக்கூட்டத்தில் கட்சியில் வந்து மேடையில் பாத்தீங்கன்னா மொத்தம் மூவாயிரம் பேர் ஏதோ ஒரு முந்நூறு பேர் நினைக்கிறேன் அந்த நம்ப மாட்டீங்க அவர் தான் மேடையில் இருக்கிற துரத்துறார் கீழே இறங்கு கீழ இறங்கு கீழ இறங்குன்னு இறக்கி விட்டது பூரா அங்க அண்ணன் திருமாவளவன் தான் அவர் தான் இன்னொரு சந்தர்ப்பத்தை சொல்லியிருக்கிறாரு இந்த ஆர்எஸ்எஸ்காரங்க காரங்க என்னைக்காவது மைக்கு முன்னாடி முன்னாடி பார்த்திருக்கியா என்னைக்காவது நான் பேசுகிறோன்னு பேசி ஆசைப்பட்டு பார்த்துருக்கியா தலைவரோட ஃபோட்டோ எடுக்கும்போது பின்னாடி பார்த்துருக்கியா கிடைச்ச இடத்துல வந்து படுத்து கிடைச்சதை சாப்பிட்டு வச்சுட்டு அவ்வளோ பெரிய தியாகம் பண்ணிட்டு அண்ணன் வசிஷ்டர் வாயால் பிரம்மரிசி பட்டம் வாங்கின மாதிரி அண்ணன் திருமாவளவன் ஆயாலே வந்து ஆர்எஸ்எஸ் வந்து அவ்வளோ பெரிய பட்டத்தை வாங்கியிருக்கு அதிலிருந்து வந்தவர் திரு நம்பி அவர்கள் நிறைய சர்வப்பரி தியாகம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய விஷயம் நான் வந்து இரண்டு பெரிய தமிழ்நாட்டின் மிக முக்கியமான நாளிதழ்கள்லேருந்து இருந்து பயிற்சி பெற்றவன் அப்படிங்கிற அடிப்படையில் இது எவ்வளோ பெரிய சேலஞ்ச் அப்படிங்கிறது தெரியும் அது வந்து ஒரு பெரிய ஒரு சவாலான விஷயம் அதை வந்து அண்ணன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு இப்போ மின் இதெல்லாம் வந்துகிட்டு இருக்குது நாளையோட ஆரம்பிக்கணும் அப்படின்னு அண்ணன் சொன்னார் உடனே இங்கே ஒருத்த உடனே ஆரம்பிக்கும் நாளைக்கு ஆரம்பிச்சிடலாம்னாரு அவர் வந்து இது சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு எனக்கு தெரியும் அப்படி சொன்னவர் வந்து அதை வந்து சொல்லிட்டு போகிறது ஈஸி அதுக்கப்புறம் செய்கிறது யாருன்னு எனக்கு தெரியும் அண்ணன் வேறு வெளியில் பார் கோடு வச்சுருக்கோம் பார் கோடு பார் இல்லை பார் கோடு வச்சிருக்கோம் அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி போங்கன்னா முந்நூறுவா இந்த புஸ்தகம் நானும் பார்க்குறேன் ரெண்டு குவார்ட்டர் வேலை யார் யாரெல்லாம் வாங்க போகிறீங்கன்னு பார்க்க போகிறேன் முந்நூறுரூவா வந்து இதோடைய இந்த நாளேட்டுடைய இந்த இதழுடைய விலை அந்த நம்பர் மட்டுமே கிடைச்சாலே போதும் நீங்கள் பார்க்காட்டாலும் கூட அன்னை வந்து அனுப்பிக்கிட்டே இருப்பார் அது வந்து ஆன்லைன் இதாக வந்துக்கிட்டே இருக்குது ஒரு பெரிய முயற்சி அதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா நிறைய கட்சிகளுடைய தொலைக்காட்சிகள் நாளிதழ்கள் நம்பர் ஒன்றா இருக்கிறது இல்லை அது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகம் அவர்களுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு முரசொலி அப்போ வந்து திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தொண்டர்கள் மட்டுமே வாங்கி படித்தால் முரசொலி தான் தமிழ்நாட்டில் நம்பர் தான் இருக்கணும் அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு அதில் என்ன வரும் அப்படின்னு அதனால் வந்து அது நம்பர் நாளேடாக இல்லை அதே தான் எல்லா ஊடகங்களுக்குமே அவர்களுக்கு மட்டும் இல்லை எல்லா டிவிக்குமே எல்லா பேப்பருக்குமே ஆனால் ஜெயலலிதா அவர்கள் பொதுச்செயலாளராக இருந்தபோது அதிமுகவில் காலையில் எல்லாரும் சாமி கும்பிட்டு தான் நமதி மிஜார் பேப்பரே திறக்கணும் யாருடைய பதவி இருக்குது யாருடைய பதவி இல்லைங்கிறது காலையில் நமதிஜாரை பார்த்தா தான் தெரியும் அது போன்ற விஷயத்தை அண்ணன் நயினார் நாயந்தன் அவர்கள் இதில் செஞ்சார் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிடும் அதை வந்து எல்லாருமே அங்கே அங்கே போட்டுட்டு நாங்கள் வந்து அங்கே பார்த்துட்டு நீங்கள் பார்த்தேன்னா அப்புறம் வந்து யார் பார்ப்பா அப்படி தான் ஒன்று போயிட்டு இருக்கும் நமக்கு அப்போ வந்து அதிகாரப்பூர்வ நாளேடு அப்படின்னா திரு இலகணேசன் அவர்கள் ஒரு பெரிய தியாகி அது வந்து எழுபத்தஞ்சில் எமர்ஜென்சி பீரியடில் இன்னைக்கு வந்து நிறைய இளைஞர்கள் இங்கே இருக்கிறீங்க நான் பார்க்குறேன் அப்படி நிறையா பேரை சொன்னாலே வைப்ரண்ட் ஆகிற மாதிரி இளைஞர்கள் நாமெல்லாம் பிறப்பதற்கு முன்னாடி இருந்தே இந்த பாலிடிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அண்ணன் நிலகணேசன் அவர் தமிழ்நாட்டில் பிஜேபி அப்படிங்கிறது வந்து இருக்குதா அப்படின்னு யாருக்குமே தெரியாத போது அவரோ திரு எச் ராஜா அவர்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனசங்க காலத்துலேருந்து அவ்வளோ பெரிய ஆச்சரியமான உழைப்பில் கொடுத்துட்டு இருந்தாங்க உண்மையான தியாகம் தலைமறை வாழ்க்கை வீட்டோடு இருக்க முடியாது பேச்சுலர் லைஃப் வாழ்ந்தவங்க அதெல்லாம் கற்பனை பண்ண முடியாது இன்னைக்கு கதையை கேட்டால் திரு அண்ணன் அண்டை அவர்கள் சொன்னாங்க அதெல்லாம் கதையை கேட்டால் நடந்துருக்குமா இந்த மாதிரி அப்படின்னு ஒரு பெரிய ஆச்சரியப்படுது ஆனால் இந்த வரலாறுகள்லாம் சொல்லப்படவே இல்லை வரலாறுனா அது காங்கிரஸ் கூடியது அவ்வளோதான் வரலாறுனா மாதிரி யாருக்குமே கிடையாதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு சினிமானு சொல்லுவாங்க போல அந்த மாதிரி வந்துருச்சு அப்போ இதுக்கு பெரிய ஒரு பெரிய தியாகம் பண்ண ஒரு தலைவர்கள் கொண்டு வந்த ஒரு நாடு அப்போ அதற்கான முக்கியத்துவம் எப்படி கிடைக்குனுங்கிற பார்க்கணும் சோசியல் மீடியாவில் ஒரே நாடு ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும் அதை வந்து நீங்கள் எப்படி செயல்படுத்துறதுங்கிறதான் நமக்கு வந்து இன்றைக்கி பூவுக்கே சென்ட் அடிச்சு தான் விற்க வேண்டியிருக்கு இந்த பூவுக்கே சென்ட் அடிக்கணும் பூவை தன்னால் மணக்கணால தாண்டி இது வந்து எவ்வளவு தூரம் உங்கள்கிட்ட சரக்கு இருக்குது மிடுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உள்ளே

முதலமைச்சராக இருந்தவர் வைப்ரண்ட் குஜராத்துக்காக சென்னையில் வந்து மார்க்கெட்டிங் பண்ணார் அந்த கூட்டத்தில் செய்தியாளனா நான் செய்தியாளனா நான் போய் கவர் பண்ண போயிருந்தேன் அவர் சின்ன உள்ளரங்க கூட்டம் ஒரு ஹோட்டல் நடந்த நட்சத்திர விதி நடந்து ஒவ்வொரு தொழிலதிபரும் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருந்தார் ஒரு முதலமைச்சராக இல்லை ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜராக ஒரு சிஇஓ போல செயல்பட்டு இருந்தார் அப்போ எவ்வளவு தூரம் உழைப்பு இருக்கிறதோ அவ்வளவு தூரம் வெளிச்சமும் இருந்தால் தான் அதற்கான விடியல் கிடைக்கும் நான் போக அப்போ வந்து இந்த ஒரே நாடு அப்படிங்கிறது வந்து ஒரு கடுமையான உழைப்பை கொண்டதாக இருக்கிறது அதற்கு பின்னாடி நிறைய வெளிச்சங்கள் தேவைப்படுது விளம்பரங்கள் கொடு அப்படின்னு சொல்லி சொன்னால் யாரும் கொடுத்துட மாட்டாங்க விளம்பரம் கொடுக்க வேண்டிய அளவுக்கு இங்கே வந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவாங்க இவ்வளோதான் தத்துவம் நான் வந்து அது உள்ள இன்சென்டாக வந்து பார்த்து சொல்கிறேன் அந்த ஒரே நாடு வாங்கினா பல விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறது வெறுமனே மருந்துகளை கொடுத்து கொண்டால் யாரும் சாப்பிட மாட்டாங்க அதற்கு ஒரு கேப்சூல் தேவைப்படுது மருந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும் அதுக்கு ஒரு கேப்சூல் தேவைப்படுது அப்போ எப்படி கொடுக்கணுங்கிற பாருங்க நான் வந்து இன்னைக்கு இந்த இடத்த பார்க்கும்போது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரர்களுடைய ஒரு செயல்பாடு போல தெரியும் அதற்கு வந்து அதெல்லாம் தாண்டி அண்ணாமலை காலம்லாம் வந்துருச்சு அப்போ வந்து அது அப்படியே எங்கே அது அது டிரான்ஸ்பார்மேஷன் ஆகணும் அப்படிங்கிறத பார்க்கும் அது வேற ஒரு இடத்துக்கு நகரணும் ரொம்ப அற்புதமான விஷயம் மின்னிதளா வந்தது அந்த மின்னிதழா வந்ததுல உள்ள என்னென்ன கண்டென்ட் இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமாக தலைவர்களுடைய அறிக்கைகள் அவருடைய குறிப்புகள் அவருடைய ட்வீட் அவங்க எல்லாமே வந்து முதல்ல நீங்கள் எங்கே பார்க்கறீங்கன்னா ஒரே நாடுல பார்க்கற மாதிரி கொண்டு வரணும் ஸோ ஒரே நாடுல பார்த்தா தான் நமக்கு விஷயமே தெரியுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் ரொம்ப அருமையான சின்ன பிள்ளைங்க அண்ணங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி வந்து பியூட்டிஃபுல்லா வந்து வேலுநாச்சியார் பத்தின ஒரு நாடகத்தை நடத்தி காட்டினாங்க நீங்க எல்லாம் சீரியஸா பேசிட்டு இருந்தீங்க அந்த பிள்ளைகளை பார்க்காம செல்போனை நோண்டிட்டு இருந்தீங்க அதையும் நான் கவனித்தேன் ஆனாலும் அந்த பிள்ளைகள் ரொம்ப சீரியஸா தங்களுடைய கடமையில சிறப்பா முடிச்சாங்க ஆர்எஸ்எஸ் காரர்களை போலவே யார் கவனிக்கிறார் யார் கவனிக்கவில்லை என்பதில் கருமமே கண்ணாயினார் போல தங்களுடைய கடமையே செவனே செய்வனும் அந்த பிள்ளைகள் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த பண்ணி காட்டுனாங்க அண்ணன் சொன்னார் இந்த மாதிரி நாங்க ரங்கராஜ் பாண்டே பேசுறதுக்குனே வச்சிருக்கோம் அப்படின்னு இதற்கு முன்னாடி அண்ணன் சுபதி இவர்கள் சொல்லியிருக்கிறார் ஒரு வாழ்த்து செய்தி ரங்கராஜ் பாண்டே பாஜக எதிர்பார்த்தது என்னமோ ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து கடை சேர்ந்தது என்னமோ ரங்கராஜ் பாண்டே அவ்வளவு எதிர்பார்த்தாங்க பாவம் அவ்வளவுதான் கிடைச்சிருக்கு அப்படின்னு அண்ணனுடைய வாழ்த்து செய்தியில் அது வந்து இன்னைக்கு காலையில ஒரு மூத்த ஐஏஎஸ் ஆபீசர் வந்து முன்னாள் ஐஎஸ் ஆஃபீஸர் சோ இன்னைக்கு பாவம் யாருக்கா அவருக்கு முன்னாள் ஆஃபீஸர் வந்து அப்படியே என்ன நடக்குது எப்படி போகுது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பார்ட்டி நோ அப்படின் விச் பார்ட்டி சார் பிஜேபி பார்ட்டி சாக்க ஆகிட்டார் பார்ட்டி இல்லையா அப்படினா இப்படிதான் சார் பிரச்சனை இவங்க பூரா நம்மளை சங்கீந்திட்டுறாங்க அவங்க பூரா நம்மளை சேர்க்க மாட்டாங்க ரெண்டுமே இல்லாமல் அவர் காயத்ரி சொன்ன நட்ட நடுவில் நடுநிலை ஆக்கி விட்டாங்க ரெண்டுமே அப்படி சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு விஷயம் ஓடிட்டு எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இப்படி தான் வந்திருக்கும் அப்படின்னு எனக்கு எந்த கவலையும் கூட எந்த மேடையாக இருந்தாலும் ஏறி பேசுவோம் அது பிஜேபி மேடையாக இருந்தாலும் சரி திமுக மேடையாக இருந்தாலும் சரி விடுதலை மேடையாக இருந்தால் பேசுகிற இடத்து பூரா உண்மையாக தான் பேசுவேன் எனக்கு அதில் எந்த குழப்பம் இல்லை இன்சிடென்டலி பாருங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மேடையில் நான் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னேன் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் நீங்கள் நினைப்பது போல சுலபமாக இருக்க போவது இல்லைன்னு சொன்னேன் அண்ணன் நயனார் வந்துட்டாரு இட்ஸ் இஸ் நாட் கோயிங் டு பி ஆஸ் மச் ஈஸி டாஸ்க் அப்படின்னு பாருங்க யாருமே எதிர்பாராம ப்ரெஸ் மீட் பன்னெண்டு மணின்னு சொல்லிட்டாங்களா ரெண்டு மணிக்கு சொல்லிட்டாங்களா நாலு மணின்னு சொல்லிட்டாங்களா எங்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எம்மகண்டம் முடிஞ்ச பிறகு மூணு டு நாலு முடிஞ்ச பிறகு ஒருவன் வந்தார் அவ்வளோதான்

இரவு விருந்தே திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய வீட்டில் திரு அமித்ஷா அவர்கள் சாப்பிட்டுருக்கார் ஆனால் இவங்க வந்து எப்படி நாங்க நீங்க பதறாதீங்க நீங்க பதறினு நடந்துருங்க அய்யோ அப்படி அவர் இதற்கு முன்னாடி சொன்னாரு சார் கூட்டணி அமைய மாணவன் பங்குனி ஊத்துற தன்னைக்கு நல்ல மூர்த்த தண்ணி நடக்கும் போது பார்த்துட்டு இருக்கும் நடந்துருச்சு நான் சொன்னேன் வரவேற்புக்கு உங்களுக்கு சொல்லுவாங்க கட்டாயம் அதுக்கு வந்துருக்க பத்திரிக்கையாளர் சொல்லாமல் இருக்க முடியாது கட்டாயம் அப்போ வந்து ஒரு இந்த அலையன்ஸ் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திருக்கிறது அது எவ்வளோ தூரம் நகரப்போகுது அப்படிங்கிற நம்ம வந்து அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறோம் கட்சி பத்திரிகைன்னு நிறைய பேர் நினைக்கலாம் எனக்கு அதில் ஒரு மாற்று கருத்து இருக்குது நான் வந்து சும்மா பதிவு மட்டும் மாற்ற மாநில தலைவர் இருக்கிறாங்க அந்த துறைக்கே சம்பந்தப்பட்ட மத்திய அமைச்சர்கள் அதுக்கு முன்னாடி இருந்தவங்க அவங்க இருக்கிறாங்க அதோடைய ஆசிரியர் திரு அவர்கள் இருக்கிறாரு பத்திரிக்கை நடத்துகிற வந்து சட்டமன்றத்துக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் ஒரு கார்டு வாங்குறதுக்கு ரொம்ப பிரயோஜனப்படும் பட் பத்திரிகை நடத்துற வந்து ரொம்ப செலவான காரியம் அது வந்து அதுவும் பேப்பராக கொண்டு வர வந்து காஸ்ட் உங்களுக்கு எனக்கு வந்து தினமலர் தினத்தஞ்சுலாம் எவ்வளோ சேலஞ்சை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க தினமணியில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து சர்க்குலேஷன் கூட வேண்டாம்னே முடிவு பண்ணாங்க அது வந்து சர்க்குலேஷன் கூடுனா காப்பி கூடும் காப்பி கூடுனா பிரிண்டிங் காஸ்ட் கூடும் பேப்பர் காஸ்ட் கூடும் அப்படி பண்ண முடியாது அப்படி சர்க்குலேஷன் வேண்டாம் இடத்துக்கு இருக்கக்கூடிய விஷயம் வந்து அதை பட்டு ஒரு ஒரு அருமையான வரை கிடைக்குமானால் அது வந்து செய்யலாம் கட்சி பத்திரிக்கைங்கிற ஒரு சிரமமான விஷயம்ல தாராளமாக முயற்சி பண்ணி பார்க்கலாம் பட் வந்து அதற்கு முன்னாடி நூற்றம்பது விஷயங்கள் வரணும்னு நினைக்கிறேன் திரு முருகன் அவர்கள் ஒரு ஆச்சரியமான ஒரு செயல் வீரர் நிறைய வந்து இந்த இடத்துல வேல் யாத்திரையை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு வந்து வேற ஒரு எழுச்சியை நிதர்சனமாக கண்ணில் காட்டினவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அவர் தலைமையில் சந்தித்து நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளே கொண்டு போய் காட்டினவர் அப்படி ஒரு ஒரு ஆக்டிவான செயல் வீரராக இருக்கிறார் அவரும் அது தான் நிறைய வந்து பேச மாட்டார் அவருடைய ஆக்ஷன்ஸ் வந்து எல்லாருமே தெரிஞ்சிருக்கும் அதே போல் எங்கள் அண்ணன் அண்ணன் நயனார் நாயந்தர் வந்து பேச்சுக்காக அறியப்பட்டவர் அல்ல அவர் வந்து ஒரு செயல் வீரர் அவர் வந்து பெரிய பெருந்தன்மைக்கு சொந்தக்காரர் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு புதிய தலைவரும் முந்தைய தலைவரை இவரை போல புகழ முடியாது திரு அண்ணாமலை அவர்கள் பாஜகவின் சொத்து அப்படின்னு வேற எந்த தலைவருக்காவது வாய்ப்பு இருந்தால் சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது அந்த அளவுக்கு வந்து பணிவும் அடக்கமும் தன்னுடைய குணமாக கொண்டிருக்கக்கூடியவர் திரு நயினா நாயந்திரன் அவர்கள் அது மட்டும் இல்ல எங்க நெல்லை சீமையை சேர்ந்தவர் அழக அழக பிரேம்ல அப்படி போட்டோ போட்டீங்கன்னு அப்படியே வந்து அதை அட்ராக்ட் பண்ணிடும் அண்ணன் வந்து தான் எதிரில் இருக்கிறவங்க கூட வந்து அவர்கிட்ட வந்து காயத்திரி அவர்கள் சொன்னது போல எதிர்க்க கூட சரிங்க நான் அன்பா பண்ணிருங்க ஏன்னா அப்படி அப்படி எந்திரிச்சு நின்னா அப்படி ஸ்டைலா இருக்கு அவர் வந்து எங்க ஊர் பண்ணையார் அதனால வந்து பிரம்மாண்டமான விஷயம் உபசரிப்புகள்ல உபசரிப்புகள் அவர் அடிக்கடிக்கு ஆளே கிடையாது அவ்வளவு அன்பு பண்பு அவ்வளவு பெரிய இடம் வந்தாலும் ரொம்ப ஆச்சரியம் பாருங்க எல்லா சமுதாயத்திலையும் வந்து ஒரு பெரிய நட்பு பாராட்டக்கூடியவர் வந்து திரு நயனா நாயந்திரன் அவர்கள் நான் திரு அண்ணாமலை அவர்களுடைய பாத யாத்திரையின் போது நான் ஒரு நாள் கவரேஜுக்காக நியூஸுக்கு நான் போயிருந்தேன் சாணைக்கால வந்து அப்போ வந்து அண்ணனுடைய பகுதியில் தான் அது நடந்தது ஈ ஓன் பிலீவ் நானும் அண்ணனும் நடந்து முன்னாடி போய்கிட்டே இருக்கிறோம் மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் எந்த கட்சியும் சொன்னால் பிரச்சனை வந்திருக்கிறனால சொல்லாமல் மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் ஊர்வலத்தின் முன்னாடி வந்து அண்ணன் நயனாரை பார்த்து வணக்கம் வைத்து பத்து நிமிஷம் பேசிட்டு இருந்தாங்க எல்லாம் வேற அவர் வேற கரவேட்டி கட்டியிருக்கிறார் அவர் கரவேட்டி கட்டியிருக்கிறார் ஒவ்வொரு அவர் சாலையில் திரு நயனார் நடந்தா அது எல்லோரும் அவரை உரிமை கொண்டாலும் ரொம்ப பெரிய ஆச்சரியம் ஏடிமிக்கு காரணம் ஓட்டு போடுறான் டிஎம்கே காரணம் ஓட்டு போடுறான் பிஜேபிக்கு அந்த மாதிரி அண்ணன் வந்து எல்லா பக்கமும் ஆள் அனுப்பி வச்சிருக்காரு இப்ப கூட ஒரு மாவட்டத்தில் நினைக்கிறேன் அந்த பக்கம் போயிருக்காரு நினைக்கிறேன் அண்ணன் இங்கே அங்கே ஆளு அந்த ஆரம்பிச்சுட்டு எல்லா இடத்துலையும் போட்டு வச்சு போட்டு ஒரு பெரிய ஒரு தன்மையான பழக அவர் வந்து அண்ணாமலை வந்து ஒரு புயல் என்னெல்லாம் எதிர்காதீங்க நான் எதிர்பார்க்காது நான் வந்து புதிய தென்றல்னார் அண்ணன் கூலித்தேவன் வம்சத்துல வந்தவர் அதெல்லாம் வந்து நீங்க எல்லாம் அப்படி நான் கூட முடியாது பின்னாடி அடிச்சுக்கிட்டு போனாங்க முடியாது வீரன் சுந்தரலிங்கம் பிறந்தமன் செக்லித்த செம்மல் சிதம்பரனார் பிறந்தமன் கர்ம வீரர் காமராஜர் பிறந்தவன் ஒருத்தர் வந்துட்டு வரி தண்ணியில குடிச்சிட்டு தண்ணி காட்டாமல் பேச்சுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க அதை நாங்க சமாளிச்சு நிறைய பேர் இருக்கிறாங்க அதை வந்து ஆள் ஓடிக்கிடும் செயலுக்கு தான் இங்க வந்து உடனடியாக அதை இந்தியாவுல பெரிய அளவுக்கு வியந்து பாராட்டக்கூடிய ராஜதந்திரிகளில் சாணக்கியர்களில் மாஸ்டராக இருக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்கள் வந்து அப்படி வடிகட்டி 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 ஒரு ஆளை வந்து எடுத்திருக்கிறாருன்னு அதுவே போதும் நம்ம யார் சர்டிஃபை பண்ணுறாங்கிற பார்க்கணும்ல திரு நயனார் நாயந்திரன் எப்படிப்பட்ட தலைவராக இருப்பார் அப்படின்னு திரு அமித்ஷா அவர்களால் அடையாளம் கணப்பட்டிருக்கார் அப்படிப்பட்டவராக இருப்பார்னு புரிஞ்சுக்கலாம் புரியுங்களா அப்போ யார் வந்து அவரை தேர்ந்தெடுக்கிறார் யார் வந்து கவனிக்கிறார் நானும் செய்திக்காக இந்த தலைவராக தேர்ந்தெடுக்க எனக்கு கொஞ்சம் முன்னாடி தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன் சில விஷயங்கள் ஆனால் நம்ம வந்து அவசரப்பட்டு செய்தி சொல்லக்கூடாதுங்கிற நானும் பித்த போட்டு அண்ணன் வந்து அண்ணே என்னென்ன செய்தி என்ன செய்தி எல்லாம் நல்லபடியாக நடக்கும் இதெல்லாம் நல்லது என்னங்க காமராஜர் பேசுகிற மாதிரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் சார் தலைவர் ஆகிறீங்களா என்னங்க இல்லை எல்லாம் நல்லபடியாக நடக்கும் சொல்லவே இல்லையே தலைவர் அறிவிப்பு வரைக்கும் சொல்ல நினைச்சேன் வாஹா நியூஸ் எடுக்கவே முடியாத போல தெரியும் கண்டன்ட் கிடைக்குமே பார்த்தா அண்ணன் கொடுக்கவே மாட்டேன் அதான் பிரசங்க ரொம்ப அண்ணாமலை உங்களுக்கு கண்டெண்டாக கொடுப்பார் வச்சுக்க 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 கண்டெண்டாக கொடுப்பாரு இவர்கிட்ட கறந்து பார்த்து நானே நானே பார்த்தேன் நேரடியாக முயற்சி பண்ணி பார்த்தேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அமைதி அமைதி அமைக்கிறோம் இது எப்போ எப்போ பாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாணி இருக்கிறது திரு வாஜ்பாய் அவர்கள் வருவதற்கு பிறகு நமக்கு வந்து இன்னொரு தலைவர் இருக்க முடியாது வாஜ்பாய் போல ஒரு தலைவர் இருக்க முடியுமா அப்படின்னு நினைச்சான் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து பிறகு அடடா இப்படி ஒண்ணா அப்படின்ட்டு பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய பிள்ளை ஆர்எஸ்எஸ் போகிற இடமெல்லாம் விதைகளை விதைக்கக்கூடிய ஒரு நிறுவனம் விதைச்சுக்கிட்டே இருக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்னா நான் சொன்னேன் அவர் பீஷ்மர் மாதிரி அவர் மட்டும்தான் அவரை ரீப்ளேஸ் பண்ண முடியும் வேறு யாரும் பண்ண முடியாது ஆனால் அதற்கு ஆள் இருக்குதான்னா அறுபது பேரை பட்டியல் போட்டு கொடுக்கும் ஆர்எஸ்எஸ் அவ்வளோ பெரிய கட்சி அவ்வளோ பெரிய அறுபத்தஞ்சு வயசுலேருந்து அங்கே யோகி ஆதித்யநாத் வச்சுக்கோங்க இந்த பக்கம் நம்ம தேஜஸ்வி சூர்யா வரைக்கும் வச்சுக்கங்க அவ்வளோ வயசு வாரியாக வயசு வராது அப்போ வந்து விதைகளை விருட்சமாகக்கூடிய விஷயம் திரு அண்ணாமலை அவர்கள் அவர் பேர் சொன்னாலே உங்களுக்கு நான் பாக்குறேன் திரு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து பெரிய தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்களுக்கு யாருன்னு தெரியாத போது ஒரு அடாரம் கொண்டது பாஜக அரசு அதே மறந்துடாதீங்க அப்ப அவர் நாளைக்கு என்னவா வருவார்னு கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு தலைவன் அப்படின்னு அவர் யார் என்று உங்களுக்கு தெரியாத போது நேரம் மேலந்து இறக்கி வச்சுட்டு இவர் தான் தலைவர் சொன்னாங்க அப்ப பாஜக ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் இயங்குகிற சிஸ்டத்தை நீங்க முதல்ல நம்பணும் இந்த சிஸ்டம் வந்து அக்கா தமிழிசை அவர்கள் சொன்னது போல தனக்கான தேவையை சரியான நடத்தி தானே தகவமைத்துக் கொள்கிற கட்சியாக பாஜகவும் ஆர் எஸ் பாஜக அதிமுக ஆட்சி வந்தால் என்னாகும் ஆகும் அப்படின்னா யாருக்குமே தெரியல ஏன்னா பாஜக ஆட்சிக்கு வந்தது இல்லை தமிழ்நாட்டை போதும் இங்கே ஒரு நாலு திட்டம் வந்தா அது யார் கொண்டு வந்தான்னு யாருக்கும் தெரியல அது பாஜக காரங்க இது நாங்க கொண்டு வந்த திட்டம் சொல்றதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு ஸ்டிக்கர் அங்க இருக்குது அப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம உங்களுக்கு கிராங்க யார் கொண்டு ஜல் ஜீவன் திட்டம் யார் கொண்டு வந்தோம் அண்ணன் போய் நின்பாட்டர் அங்க போய் குன்னூர்ல போய் கேக்குறாங்க தண்ணி வருதாயா குழாய் இருக்கா வீடு அவங்க ஆமா அப்படி குஞ்சம் விட்டா தலைவர் ஸ்டாலின் கொடுத்தாரு சொல்லிருப்பாம்பல் அப்படி அந்த அந்த அவரு வெள்ளந்தியா இருக்காங்க சாதாரண அப்ப எந்த திட்டமும் ஒரு தயக்கம் இல்லை அண்ணன் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே சொன்னாரே ஜல் ஜீவன் திட்டத்தை அதெல்லாம் செயல்படுத்துங்க நான் கூட கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் இவர் படம் இருக்கிற தலைவர் தமிழ் தமிழ்நாட்டு கூட ஜல் ஜீவன் பேர் வைக்க ஆரம்பிச்சாங்க போல அப்படின்னு நினைச்சேன் அப்போ யார் கொண்டு வந்தானே தெரியாது அப்போ என்ன தேவைப்படுது ஒரு ஸ்ட்ராங்கான பிரச்சாரம் மக்கள்கிட்ட தேவைப்படுது யார் எதை செய்தார்கள் என்று கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை நீங்க அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்ச உடனே அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருச்சின்னு நினைச்சிங்கன்னா உங்களை நீங்களே ஏமாற்றிக் இதற்கு பிறகு ஆயிரம் வேலைகள் இருக்கு நூறு தகராறு இருக்கும் நூத்தம்பது அதிருப்திகள் இருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னைக்கு ஏதோ பொள்ளாச்சி பக்கத்தில் ஏதோ ஒரு கூட்டம் கூட போட்டங்க முன்னால் எம்எல்ஏ ஒரு கவுன்சிலர் தான் ஏதோ சொன்னாங்க பட் எங்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமா இருக்கு நிறைய வரும் அதெல்லாம் அனுசரிச்சு போய் உங்களுடைய தலைமை என்ன சொல்கிறோம் அந்த ஸ்டாண்ட்ல இருந்து டிவேட் ஆகாம ஆளுக்கால் சோஷியல் மீடியாவில் எனக்கு ஃபேஸ்புக் இருக்குது ட்விட்டர் இருக்குன்னு போட்டு போட்டு பாஞ்சிக்கிட்டு இருக்காம நீ ஒரு வார்த்தை சொன்னால் எங்கள் பத்து வார்த்தை சொல்ல தெரியும் அப்படி சொல்லிட்டு இருக்க இருக்காமல் சொல்லிட்டு இல்லை சொல்லி நீங்கள் சொல்ல வேண்டிய ஆள் வேற ஆனால் அவர்கள் முயற்சி என்ன உங்களுக்குள்ள கம்பு சுத்த விட்டா அவங்க ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்போ உங்களுக்கான நோக்கம் என்னங்கிறத தெளிவு உங்களுக்கான பாதை என்னங்கிறது தெரிஞ்சுங்க போக வேண்டிய தூரம் அதிகம் பாதை அவ்வளோ சுலபமானதல்ல நான் சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் போல இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி பதினோரு ஒரு கட்சி நூத்தி முப்பத்தி நாலும் இன்னொரு கட்சி நூறும் தொட்டு நின்றுச்சு அது போல இருக்க வாய்ப்பு இருக்கு ஆனால் எந்த கூட்டணி நூத்தி முப்பத்தி நாலு எந்த கூட்டணி நூறு என்பது உங்களுடைய கையில் இருக்கு அப்ப உங்களுக்கு அந்த எண்கள் வேண்டும் என்றால் எல்லாம் மேல இருக்கவன் பார்த்துக்குருவான் மேல இருக்க வந்து தலைவரை தான் நியமனம் பண்ண முடியும் மேல இருக்க அவங்க வந்து பண்ண முடியாது அப்ப அது கீழே ஒவ்வொருத்தரும் கடை கோடி தோண்டன் வரை பாஜகவுடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்றால் குஜராத் அதற்கு முதல் மாடலாக இருந்தது முதல் மாடலாக இருந்தது குஜராத் மட்டும் இல்லை நான் வந்து காசி தமிழ் சங்கத்துக்கு போயிருந்தேன் என்ன சாலைகள் அங்க நமோ ஒண்ணு இருக்குது திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு ஹாட் அது வந்து ஓரம் கட்டப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு கேட்பார் இருந்த ஒரு படித்துறை ஒரு சாதாரண ஆற்றுப்படுகை அந்த இடத்துல என்ன பிரம்மாண்டம் அந்த பாலத்துக்கு கீழே வச்சிருந்த நமோகாட் வந்து ஒரு பெரிய டூரிசம் ஸ்பாட் ஆயிருச்சு அங்க இருக்கக்கூடிய கலெக்டர் சொன்னார் ஒரு நாளைக்கு இருபத்தி பேர் வருகிறார்கள் இந்த தமிழ் சங்கம் இல்லாத சாதாரண காலங்களில் எவ்வரி டே இருபத்தஞ்சாயிரம் பேர் அது ஓரம் கட்டப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு ஒரு சாதாரணமான ஆற்றுப்படுகை படித்துறை அதை கூட இப்படி மாற்றக்கூடியது அந்த ஊர் எம்பியா இருக்கக்கூடிய இந்த நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி சாத்தியமாக அப்ப அவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் தான் கொண்டு போய் சொல்லணும் தெரியாமல் இருந்துச்சுன்னா அது வந்து கதைக்காது நம்ம வந்து உங்களுக்குள்ளே கம்பு சுத்துறதுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது நான் அவருடைய ஆளு நான் இவருடைய ஆள் தேசிய கட்சின்னா காங்கிரஸ் கட்சி மாதிரியே தான் இருப்பீங்களா ஆளுக்கூர் கோஷ்டி ஆளுக்கூர் பஞ்சாயத்து நாங்களாம் தேசிய கட்சிகள் அப்படியே நூறு தலைவர்கள் வருவார்கள் நூறு தலைவர்கள் போவார்கள் இந்த கட்சி நிலைத்திற்கும் இந்த ஆட்சி நிலைத்திற்கும் நீங்க நினைச்சிங்க என்ன இந்த ஆட்சி நிலைத்திற்கும் நீங்கள் நினைச்சிங்க என்ன அப்படி நினைத்து நினைச்சீங்கன்னா அதற்கு உழைக்க வேண்டிய விஷயங்கள் அதிகமாக அதை மறந்துடக்கூடாது யாரோ ஒருத்தர் உழைப்பா நினைச்சா நடக்கவே நடக்காது நீங்கள் உழைக்க தயாரா பார்க்கணும் ஒவ்வொரு விஷயத்தையும் சாதாரண தொண்டன் சிறை செல்ல தயாரா இருக்கான் அந்த சிறை செல்றதுக்கு வழக்கறிஞர் பலப்படுத்தும் யாராவது தடுப்பேன் உடனடியாக மீட்பேன் உள்ள போயிட்டா வெளியே வந்திருக்க ஒரு கதை சொல்றேன் எனக்கு தெரிஞ்ச ஒரு கதை சொல்றேன் ஒரு தொண்டன் என்னைக்கோ ஒரு நாள் போட்ட ஒரு தீட்டுக்காக அவனை வந்து சிறை கொண்டு போயிட்டான் அதான் பிஜேபி சேர்ந்து ராத்திரி ரெண்டரை மணிக்கு வளர்க்கும் இந்த பேட்டர்ன் படி கதவை தட்டி கூட்டு அவங்க அப்பா பிஜேபிக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்க அப்படின்னா பையன் சிறைக்கு போற அப்படி பார்த்துட்டு பிஜேபி எனக்கு சம்பந்தம் இல்லைன்னா அப்ப என்ன நடந்திருக்கும் ஆக்சுவலா ஆமாங்க நாங்க எங்க குடும்பமே பிஜேபிக்கு சொல்லிருக்கோம் எப்போ சொல்லிருப்பாங்க அவர்களுக்கு துணை நிற்கிறதுக்கு நாலு பேர் இருந்தா சொல்லியிருப்பாங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் அப்ப வெறுமனே ஐடியில உட்காந்து கம்பு சுத்துறேன் சோஷியல் மீடியால உட்காந்து கம்பு சுத்துறீங்களா களத்துல நிற்கிறதுக்கான இருக்கணும் இனிமேல் திரு நயனார் நாயந்தன் அவர்களுடைய கலந்து கொடுக்கக்கூடிய கூட்டம் எதுவுமே உள்ளரங்க கூட்டமா இருக்கக்கூடாது எதுவா இருந்தாலும் பெருந்திடல் கூட்டமா தான் இருக்கணும் என்னப்பா அந்த டிராபிக் ஜாம் ஆயி போச்சு அந்த பக்கம் போக முடியல நைனார் நாயந்திரன் கூட்டமாப்பா சொல்லணும் பாஜக கூட்டமாப்பா சொல்லணும் அப்படி இருந்தால் தான் அது நாலு பேரால கவனிக்கப்படும் உள்ளரங்க கூட்டத்திலேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க கட்சி எப்படி வெளியரங்கத்துக்கு கொண்டு போறீங்க அப்ப அடுத்த கூட்டம் எங்க நடக்கணும் குடி வேண்டிங்க அண்ணன் நயினார்கள் கலந்துக்கிறார் அண்ணன் முருகனவர்கள் உங்கள் பிரம்மாண்டத்தை விஸ்தரித்து கொண்டே போனால் தான் அது வியப்ப ஏற்படுத்தும் அதிமுக இருக்கு அவர்கள் துணை இருக்குது நீ ஆட்சிக்கு வந்தலாம் நினைக்காதீங்க அந்த அதிமுக நல்லவேளை நம்ம கூட பாஜக இருக்குன்னு நினைக்கணும் அதற்கான வேலை நீங்க பார்க்கணும் அது நீங்கள் பார்த்தா தான் நடக்கும் நல்ல வேளை ஏடிஎம் கே நம்ம வந்து பிஜேபி அலைன்ஸ் வச்சுட்டோம் ஏடிஎம் கே அப்போ அந்த அளவுக்கு கொண்டு போகணும் அவங்க பார்த்துக்கணும்னு சொன்னால் தட் இஸ் நாட் கோயிங் டு ஈஸி கேம் அண்ணன் நைனா நாயந்திரனுக்கு பெரிய டஃப்பான டாஸ்க் காத்துருக்கு எத்தனை தொகுதியும் முதல்ல முடிவு பண்ணணும் அந்த நம்பர் வாங்குறதுக்குள்ளே வந்து தாவு சொன்னீங்க அண்ணன் நைனா எங்கள் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வந்து காலை பால கறந்துருவார் பயங்கர டஃப் நெகோசியேட்டர் பயங்கர டஃப் நெகோசியேட்டர் சாதாரணமாக அவர்கிட்ட நீ ஒரு விஷயத்தை வாங்கிக்க முடியாது அண்ணன் நைனாருக்கு நிறைய பழக்கம் இருக்கு இன்னும் நிறைய பழக்கம் வரப்போகுது எவ்வளோ தொகுதிங்கிறது சேலஞ்ச் எந்தெந்த தொகுதிங்கிறது சேலஞ்ச் அப்புறம் உள் ஒதுக்கீடு வேற இருக்குது எங்கள் அண்ணனுக்கு எங்கள் கூட வந்தவங்களுக்கு கூடவே நின்று அப்படி தாவு தீந்து போகும் அப்போ அவ்வளவையும் தாண்டி ஒரு முடிவுக்கு வரும்போது எந்த முடிவாக இருந்தாலும் நீங்கள் விரும்புகிறதா இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஆளாளுக்கு ஆளுக்கு வேலை பார்த்தீங்கன்னா ஒரே நாடு தமிழ்நாடு இந்த பத்திரிகை எல்லாமே ஒன்றாகும் நன்றாகும் வணக்கம்